நூறு கிராம், வெறும் நூறு கிராம் எடை கூடிடுச்சுன்னு சொல்லி இந்திய மல்யுத்த வீராங்கனை, இந்தியாவின் வீர மங்கை vinesh phogat இறுதிப் போட்டிக்கு தகுதி இழப்பு செய்யப்பட்டிருக்கிறார். இதன் பின்னால் மிகப்பெரிய சதி இருக்கிறது அப்படின்னு நான் குற்றம் சாட்டல, சக மல்யுத்த வீரர் விஜேந்தர் சிங் சொல்றார். இதற்கு பின்னாடி பெரும் சதி இருக்கிறதுங்கிறார். எதுக்குனாலும் சதின்னு வந்துருங்க, பாஜக ஆட்சினா உங்களுக்கு அப்படித்தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் ஊடகங்கள் மறைத்த ஒரு உண்மையை Tamil Kelvi இன்னைக்கு உறக்க சொல்ல போகிறது. என்ன தெரியுமா? இப்படியெல்லாம் எனக்கு நடந்தால் ஆச்சரியம் இல்லை அப்படின்னு vinesh phogat பனிரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவை செய்திருக்கிறார். உங்களால் நம்ப முடியுதா? இந்தியாவில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அதிகாரிகள், பயிற்சியாளர்கள், அந்த பிசியோதெரபிஸ்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லோர் மீதும் அவர் ஒரு சந்தேக பார்வை வைத்திருக்கிறார். என்ன வச்சிருக்கிறார் தெரியுமா? அதை சொன்னா நீங்க அதிர்ந்து போவீங்க. இது இப்படி நடக்கும் என்பது வினேஷ் போகாத்திற்கு முன்பே தெரிந்திருக்கிறது. அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில், எக்ஸ் வலைத்தளத்தில் இதை பதிவு செய்திருக்கிறார். இதைத்தான் நம்ம பேசணும். யார் இந்த vinesh phogat? எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கிறாங்க தெரியுமா? அவங்க அப்பா என்ன ஆனாரு, அவங்க அம்மா என்ன ஆனாங்க, ஏதாவது ஒன்று நமக்கு தெரியுமா? அது எல்லாத்தையும் விரிவாக இன்னைக்கு இந்த வீடியோல பேச இருக்கிறோம். கண்ணீரோடு சொல்றேன், இந்த பாவம் சும்மா விடாது. கனத்த இதயத்தோடு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். மறைக்கப்படக்கூடிய ஊடகங்கள் பேச தயங்குகிற அல்லது ஊடகங்களால் பேச இயலாத இது போன்ற செய்திகளை தொடர்ந்து துணிவோடு உங்கள் முன் வைத்து வருகிறது Tamil Kelvi. நீங்க எங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அன்போடு கேட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். vinesh phogat எங்கிருந்து இந்த சதி தொடங்குது அப்படிங்கிறது, இது சதி அப்படின்னு இவர் சொன்னதுனால நான் சொல்றேன். இந்த இந்த இது இதுக்கான சந்தேகம் எங்கெல்லாம் வருது தெரியுமா? முதல்ல இவர் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் விளையாடக்கூடிய வீரரே அல்ல, இவர் ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் விளையாடக்கூடியவர். எல்லாமே எனக்கு இந்த தங்கல் படம் பார்த்த மாதிரியே இருக்குது. தங்கல் படத்துல அப்படித்தான் அந்த ஒரு கோச் வந்து பாடா படுத்துவான். அதே மாதிரி vinesh phogat ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் விளையாட வேண்டியவர். இல்ல உங்களுக்கு இங்க அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவுக்கு இன்னொரு வீரரை தயார்படுத்துறாங்க. ஒலிம்பிக்கில் ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் அவர் விளையாடுவார். அப்ப இவங்க வேற வழி இல்லாம என்ன செய்றாங்க, தங்களுடைய எடையை குறைத்து நான் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் விளையாடுறேன் அப்படின்னு கடுமையாக தன்னுடைய உடல் எடையை குறைத்து அதுக்கேற்ற மாதிரி வர்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பிரச்சனை அங்கேயே ஸ்டார்டடு, ரைட்டா? இப்போ ஐம்பது கிலோ எடைப்பிரிவு.
இப்ப ஐம்பது கிலோ எடை பிரிவில் இவங்க தயாராகின்ற பொழுது ஏப்ரல் மாதம் ஒரு ட்வீட் போடுறாங்க. ட்வீட்டு எக்ஸ் வலைத்தளத்தில் என்ன போடுறாங்க அப்படின்னா, என்னுடைய பயிற்சியாளரையும் அவருடைய தனிப்பட்ட பயிற்சியாளர், என்னுடைய பயிற்சியாளரையும் எனக்கான மருத்துவ ஆலோசகர் பிசியோதெரப்பி உள்ளிட்டவர்களையும் அனுமதிக்க இவங்க மறுக்கிறாங்க, இவங்க அதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க, எனக்கு அச்சமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. இங்கே அரசு சொல்லக்கூடிய, அரசு தரக்கூடிய அந்த பயிற்சியாளர், அந்த பிசியோதெரபிஸ்டை தான் நான் வந்து பயன்படுத்த வேண்டியிருக்குது. ஒலிம்பிக்கில் ஒருவேளை இவர்கள் நான் குடிக்கும் தண்ணீரில், அவங்க எழுதுனது என் வார்த்தை இல்லை, நான் குடிக்கும் தண்ணீரில் ஊக்க மருந்தை கலந்து ஊக்க மருந்தை பயன்படுத்தினார் இவர் என்று என் மீது பழி போட்டு என்னை விளையாட விடாமல் செய்தாலும் ஆச்சரியம் இல்லை, எனக்கு நீதி கிடைக்காதா இந்த நாட்டில் என்று ஏப்ரல் மாதமே அந்த சகோதரி கண்ணீரோடு ட்விட்டர்ல கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்ப அவருக்கு முதலே தெரிஞ்சிருக்குது. அவர் என்ன சொல்றாரு, ஏன் பிசியோதெரபிஸ்ட் எங்க, என்னுடைய பயிற்சியாளர் எங்க, நீங்க அதை அனுமதிங்க, நான் கூட்டு போறதுக்கு அனுமதிங்கிறாரு. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவுது, நூற்றி பதினேழு வீரர்கள் போயிருக்கிறார்கள், நூற்றி நாற்பது அதிகாரிகள் போயிருக்கிறார்கள். எது நூற்றி பதினேழு வீரர்களுக்கு நூற்றி நாற்பது அதிகாரிகள். வீரர்களின் எண்ணிக்கையை விட அதிகாரிகளினுடைய எண்ணிக்கை, ஒலிம்பிக்கு போனவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்று இன்றைக்கு ஒரு செய்தி. இன்றைக்கு வந்து பஞ்சாப் முதலமைச்சர் கேட்கிறார், எல்லாரும் டூர் போனீங்களா, சுற்றுலா சென்று இருக்கிறீர்களா பாரிஸுக்கு என்று கேட்கிறார். கேட்பாங்களா மாட்டீங்களா? அப்போ இத்தனை பேர் போக முடிகின்ற பொழுது வினேஷ் போகாத்தினுடைய பர்சனல் ட்ரைனர் அவருடைய பிசியோதெரப்பி அனுமதிப்பதில் என்ன சிக்கல்? சரி, இப்போ இதை அனுமதிக்காததுனால தான் ஓட்டையா போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். ஏன்னா ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் இருந்தவரை நீங்க ஐம்பது கிலோவுக்கு மாத்துறீங்க. அவர் ஐம்பது கிலோவுக்கு வந்து விளையாடுறார். இப்போ ஐம்பது கிலோவில் செமிஃபைனலில் விளையாண்டு நாற்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு கிலோ அவருடைய வெயிட்டு, அவர் உடம்ப கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறார். செமிஃபைனலில் விளையாடி வெற்றி பெற்று ஃபைனல் இறுதி சுற்றுக்குள் அவர் நுழைகிறார். இறுதி சுற்றுக்குள் அவர் நுழைந்தவுடன் நாடே கொண்டாடுகிறது. அப்ப சக விளையாட்டு வீரர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை செய்கிறார்கள். என்னன்னு, நரேந்திர தாமோதர தாஸ் வினேஷ் போகாத்துக்கு அழைத்து பேசும், அலைபேசியில் அழைத்து பேசும் அந்த வினாடிக்காக காத்திருக்கிறேன், என்ன பேசுவார் இவர்? ஏன்னா இவங்க எல்லாரும் கடந்த ஆண்டு வீதியில பாஜகவை எதிர்த்து, பாஜக எம்பியை எதிர்த்து இவர்கள் எல்லோரும் போராடியவர்கள், போராட்டம் நடத்தியவர்கள். பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சிங் இந்த சகோதரிகளிடம் கண்ணிய குறையாக நடந்து கொண்டான்.
அவனை எதிர்த்து இவங்க எல்லாம் போராடுறாங்க. ஏன் எதற்குன்னு இந்த பிரதமர் ஒரு வார்த்தை கேட்கல. மாறாக விளையாட்டு வீரங்க வீராங்கனைகளையும் வீரர்களையும் வசைபாடி தீர்த்தது பாஜக. இப்போ அவர் போடுறாரு, நீங்க என்ன பேச போறீங்கன்னு நான் ஆவலா காத்து காத்து கொண்டு இருக்கிறேன்னு. இப்ப பிரச்சனை வெடிக்குது இந்தியா முழுவதும். இது மோடிக்கு பெரிய செட்பேக், நரேந்திர தாமோதர தாஸுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு. இந்த தங்க மங்கை, இந்த வீரமங்கை தங்கம் வென்றால் நரேந்திர தாமோதரதாஸ் அவரை பாராட்டியே தீர வேண்டும் என்று என்ன செய்வார் பிரதமர்? பிரதமர் அவர்களே, வெற்றி பெற்றவுடன் மட்டும் வெட்கமே இல்லாமல் நீங்கள் சென்று பா பாராட்டு பத்திரத்தை வாசிப்பீர்களா என்றெல்லாம் சமூக வலைதளங்களிலும் எதிர்க்கட்சிகளும் வஸ் கேள்வி மேல் கேள்வியை வரிசையா தொடுக்கிறாங்க. அன்னைக்கு இரவே செய்தி வெளியாகிறது, நூறு கிராம் எடை அதிகமாக இருக்கிறது, இவர் தகுதியை இழக்கிறார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆத்திரம், எவ்வளவு கோபம் வரும். சர்வதேச இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியினுடைய உறுப்பினராக இந்தியாவிலிருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி, சர்வதேச ஒலிம்பிக், அதனுடைய உறுப்பினராக இந்தியாவிலிருந்து ஒருவர் யார்? நீட்டா அம்பானி, அம்பானியினுடைய இணையர், வாழ்விணையர். அம்பானி யார்? நரேந்திர தாமோதரதாசின் நெருங்கிய நண்பர். நரேந்திர தாமோதரதாசின் நெருங்கிய நண்பரான அம்பானியினுடைய மனைவி நீட்டா அம்பானி இன்டர்நேஷனல் ஒலிம்பிக்கினுடைய உறுப்பினராக தேர்வாகிறார். ஆனா வினேஷ் போகாத்துக்கு தன்னுடைய பர்சனல் பயிற்சியாளரை வைத்துக் கொள்வதற்கு அனுமதி இல்லை என்று அவர் என்ன செய்கிறார்? வேதனையை வெளிப்படுத்துகிறார். இப்போ இப்போ இந்த கான்ஸ்பிரசி தியரிம்பாங்க இல்லையா, எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று ஒட்டி வருகிறது என்று எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். என்ன அநியாயம் பாருங்க இந்த நாட்டில். இன்னைக்கு காலையில இடிந்து போய் உட்கார்ந்து அந்த சகோதரி ஒரு பதிவை செய்து செய்திருக்கிறார். நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறார். நான் போராடும் சக்தியை இழந்து விட்டேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு விரக்தியினுடைய உச்சம் அந்த வார்த்தை பாருங்க. நான் போராடும் சக்தியை இழந்து விட்டேன் அம்மா, என்னை மன்னித்து விடு அம்மா என்று தன்னுடைய தாயிடமும் தன்னுடைய தாய் நாட்டு மக்களிடமும் மன்னிப்பை கேட்கிறார் அந்த சகோதரி. நான் போராடும் சக்தியை இழந்து விட்டேன், என்னால முடியல, நான் நான் வந்து மல்யுத்த போட்டிகளிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று அறிவிக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு வீராங்கனையை நாம் தள்ளி இருக்கிறோம். இப்ப நம்மோட கேள்வி, நீங்க இந்தியாவிலிருந்து அபிஷியலா அதிகாரப்பூர்வமாக பயிற்சியாளரும் பிசியோதெரபிஸ்ட்டு, அவங்களுக்கான என்ன சொல்றது ஊட்டச்சத்து நிபுணர் எல்லாரும் அவங்க போயிருப்பாங்க, ரைட்? இந்த ஊட்டச்சத்து நிபுணர் தான் நீங்க தங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் அளவு சாப்பாடு அளந்து கொடுக்கணும் அந்த வீர வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும். தண்ணீர்லேருந்து ஒன்று ஒன்று அளந்து தான் கொடுப்பாங்க. ஏனென்றால் வெயிட்டு கூடிடுச்சுன்னா அவங்க டிஸ்குவாலிஃபை, அவங்க வந்து தகுதி இழந்தவர்களாக அறிவிக்கப்படுவார்கள். அப்போ இந்த ஊட்டச்சத்து நிபுணர் ஒவ்வொருவருக்கும் இருப்பார். ஆனால் இங்கே அப்படி தனித்தனியாக நியமிக்கப்படலை அப்படிங்கிறதான் இப்போ சர்ச்சையே. இப்போ நம்மோட கேள்வி, அடுத்த நாள் ஃபைனல் அந்த சகோதரிக்கு இந்திய மல்யுத்த அணிக்கு என்று ஊட்டச்சத்து நிபுணர் யார்? அந்த ஊட்டச்சத்து நிபுணர் இவருடைய எடையை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருந்ததா இல்லையா? அப்படியும் அதிகமாயிடுச்சுன்னு உடனே அந்த சகோதரி பதறி போய் தன்னுடைய முடியை வெட்டுறாங்க. தண்ணியே குடிக்காம, இன்னைக்கு தண்ணீர் குடிக்காமல் இருந்தனுடைய விளைவு அவங்களுக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அடுத்த நாள் ஃபைனல், எப்படியாவது தன்னுடைய எடையை குறைக்க வேண்டும் என்று வெறி கொண்டு அவங்க போராடி இருக்கிறாங்க. அப்ப ஊட்டச்சத்து நிபுணருடைய பொறுப்பு இங்க எங்க வந்துச்சு, எங்க போச்சு? அவருடைய வேலை என்ன? அவருக்கு எத்தனை லட்ச ரூபாய் சம்பளம்? அப்போ நீங்க எல்லாம் அப்போ அப்போ vinesh phogat வந்து ஏப்ரல் மாதம் சந்தேகப்பட்டதை நீங்க வந்து சரியாக்கிட்டீங்கல்ல? ஒருவேளை அவருடைய தண்ணீரில் அவர் சந்தேகித்ததை போல சொன்னதை போல நீங்கள் ஊக்க மருந்தை கலந்து ஒருவேளை கொடுத்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? அவர் சந்தேகப்பட்ட மாதிரி. அப்போ அப்போ சிக்கலாயிடும். ஏற்கனவே அவங்க சொன்னாங்கன்னு அம்பலப்பட்டு போவீங்க. அப்போ நீங்க வந்து உங்களுடைய கேர்லெஸ் அல்லது இதன் பின்னால் இருக்கக்கூடிய திட்டமிட்ட சதி என்று விஜேந்திர சிங் சொல்கிறார் அல்லவா, இது திட்டமிட்ட சதி என்று இன்றைக்கு நாடே சந்தேகிக்கிறது. ஏன் இவ்வளவு ஆத்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சகோதரியுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவ்வளவு வேதனையா இருக்கு. இவர் ஒன்பது வயதா இருக்கும்போதே அவங்க அப்பா இறந்துறாரு. vinesh phogat ஒன்பது வயதா இருக்கும்போது தந்தை இறந்து விடுகிறார். அவங்க அம்மாவுக்கு கேன்சர், பிரேமலதா தாயார் கேன்சர்ல அவதிப்படுகிறார். தந்தையார் இவர் சிறுமியாக இருக்கின்ற பொழுதே இறந்து விடுகிறார். அதை தாண்டி அவர் போராடி மல்யுத்த வீராங்கனையாக எழுந்து வருகிறார். கால் ரைட் நீ வலது முட்டு டிஸ்லோகேட் ஆயிடுச்சு விளையாடுகின்ற பொழுது. அதை தாண்டி எழுந்து வருகிறார். ஒரு அறுவை சிகிச்சை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காமன்வெல்த்தில் அவர் வெற்றி பெற்ற பிறகுதான் நம்ம எல்லாருக்கும் சூப்பர், இப்படி ஒரு தங்க மங்கையான்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு எல்போ சர்ஜரி அவருக்கு அறுவை சிகிச்சை.
இதை முடிச்சு எழுந்து திருப்பி வருகிறார். வந்தா பிரிஜ்பூஷன் சிங்குடைய சர்ச்சை வெடிக்குது. அப்போ அப்போ தொடர் என்ன சொல்லுது, நீங்க வந்து அப்படிலாம் நடந்தா நமக்கு என்ன ஆகும்? முட்டி டிஸ்லோகேட் ஆகுது, அறுவை சிகிச்சை, அப்பா இறந்துட்டாரு, அம்மாவுக்கு கேன்சர், எல்லாவற்றையும் தாண்டி இந்த நாட்டில் ஒரு பெண் சிங்க பெண்ணாக எழுந்து நின்றால் பாஜக எம்பி போய் கையை பிடிச்சிருப்பான். அப்ப கோபம் வருதா வரலையா? அப்ப அந்த பெண்மணிகள், அந்த சகோதரிகள், அந்த மல்யுத்த வீராங்கனைகள் ஐயா அப்படின்னு இந்த நாட்டினுடைய பிரதமரிடம் முறையிடுகிறார்கள். ஐயா, உங்கள் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கண்ணிய குறைவாக நடந்து கொள்கிறார், என்னன்னு கேளுங்கயான்னு கேட்டால் இந்த நாட்டினுடைய பிரதமர் அதை பற்றி வாய் திறக்க மாட்டார், அந்த பெண்களை எட்டி பார்க்கவே மாட்டார், போய் அவரிடம் குறைகளை கேட்க மாட்டார், அவருடைய குறைகளுக்கு எந்த தீர்வையும் தரமாட்டார். அந்த பிரிஜ்பூஷன் சிங்க கட்சியை விட்டு கூட நீக்க மாட்டார். மாறாக விளையாடிய வீராங்கனைகள் ஒலிம்பிற்கு செல் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு செல்வதில் ஏகப்பட்ட சிக்கலை நீங்க உண்டாக்குவீங்க. ஐம்பத்தி மூணு கிலோ எடைப்பிரிவு ஐம்பது கிலோவுக்கு கொண்டு வரணும், அதுலேயும் அவருக்கான அவர் கேட்ட வசதிகளை செஞ்சு கொடுக்க மாட்டீங்க. என்னங்க எல்லாம் நான் அதனால தான் சொன்னேன் ஆரம்பிக்கும் போது, இந்த பாவம் சும்மா விடாது. இன்னைக்கு திரிணாமுல் எம்பி சாமேத் ஒன்று சொல்லியிருக்கிறார், என் கருத்து இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினருடைய கருத்து. மோடிக்கு தங்கப்பதக்கம் உறுதி அப்படிங்கிறார். என்ன எதுக்கு தெரியுமா? ஒலிம்பிக்ல இப்படி ஒரு போட்டி வச்சா நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸுக்கு தங்கப்பதக்கம் உறுதி. வெட்கம் இல்லாமல் இருப்பது எப்படி அப்படின்னு ஒரு போட்டி வச்சா அதுல வந்து யார் தங்கத்தை ஜெயிச்சிருவாளாம்? நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸ் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், அன்ன போஸ்டா ஜெயிச்சிருவார். அப்படிதான் இருக்கு. ஏன்னா சொல்றாரு பாருங்க, நீங்கள் சாம்பியனுக்கெல்லாம் சாம்பியன். நேற்று இவ்வளவு நாள் எங்க போனீங்க? அதைத்தானே இப்ப கேட்கிறாங்க. அப்ப வெற்றி பெற்று அந்த தங்க மங்கையை வாழ்த்துவதில் யாருக்கோ இங்கே சிக்கல் இருந்திருக்கிறது. யார் அது? அதான் இன்னைக்கு தேசத்தினுடைய கேள்வி. ஹேமா மாலினி நேற்று சிரித்துக்கொண்டே பேசுகிறார். வருத்தத்தை தான் சொல்றாங்க, வருத்தம் அது தெரியுது நமக்கு. வருத்தத்தை சொல்லுகிறார், வருத்தத்தை சொல்லி எல்லாம் சொல்லிட்டு என்ன செய்வது, இனி ஒன்றும் பண்ண முடியாதல்லவா, நூறு கிராம்னாலும் எடை அதிகம் தானே, ஒன்றும் பண்ண முடியாதானே. ஆ vinesh phogat கடந்த ஆண்டு போராடுகின்ற பொழுது பேட்டி கொடுக்கிறார். இந்த சகோதரி சொல்றாங்க, பலமுறை தற்கொலை செய்து மாண்டு விடலாம் என்ற எண்ணம் வினேஷ் போகாத்திற்கு தோன்றி இருக்கிறது. அவர் சொல்றார், அதை வாழவே பிடிக்கல அப்படின்னு vinesh phogat. ஏன்னா அவ்வளவு தூரம் அவங்க டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க இந்த பாஜக எம்பி.
அவர் கேட்கிறாரு, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா, யார் என் குடும்பத்தை பார்த்துப்பா, யார் என் குடும்பத்தை காப்பாற்றுவாங்க என்று கண்ணீர் விட்டு கதறுகிறார் கடந்த ஆண்டு போராட்டத்தின் பொழுது. இவங்கெல்லாம் என்ன அட்வைஸ் பண்ணா, பொலிட்டிக்கலா தேவையில்லாம போராட்டம் பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க. இத்தனையும் தாண்டி அடுத்த தலைமுறைக்காக நான் வந்து எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு விளையாடச் செல்கிறேன் என்று சென்ற அந்த வீர மங்கை இன்றைக்கு கண்ணீரோடு நிற்கிறார். ஒட்டுமொத்த தேசமும் அவரோடு நிற்கிறது. இந்த விவகாரத்தின் பின்னால் எந்தெந்த அதிகாரிகள் தவறிழைத்தார்கள், யார் யாரெல் யார் யாரெல்லாம் தங்களுடைய கடமையிலிருந்து தவறினார்கள் என்பதை உள்ளபடியே இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு துளியேனும் விளையாட்டின் மீதும் இந்த தேசத்தின் மீதும் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளின் மீதும் துளியேனும் அக்கறை இருந்தால் இதற்கு காரணமானவர்களை கண்டுபிடித்து மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்களை தண்டிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த சதிக்கு எல்லோரும் உடந்தை என்ற பழி வருங்கால வரலாற்றில் தவிர்க்க முடியாததாக போய்விடும். அதனால தயவு செய்து இதற்கு காரணமான அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களை தண்டிக்க வேண்டும். தங்க மங்கைக்கு நீதி கிடைக்க வேண்டும். நிறைவா ஒன்று, வேற சில நாடுகளில் இதே மாதிரி ஒலிம்பிக்கில் கலந்து கொண்ட விளையாட்டு வீரர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பொழுது அந்த நாடு ஃபைட் பண்ணி சண்டை போட்டு ஃபைட் பண்ணி இல்லை இதுக்கெல்லாம் பண்ணக்கூடாது இதுக்கெல்லாம் பண்ணக்கூடாது என்று வாதிட்டு மேல்முறையீடெல்லாம் செய்து அந்த நாடு அவர்களுக்கான பதக்கத்தை உறுதி செய்து கொடுத்திருக்கிறது. இப்போ இதில் என்ன வேதனைனா, இப்போ இவர் வந்து நூறு கிராம் அதிகமாயிட்டாலும் ஃபைனலில் விளையாட முடியல. ஃபைனலில் ரெண்டு பேர் தான் விளையாடணும். ஃபைனல் இவரால் விளையாட முடியல. சரி விளையாடலை, நீ தகுதி நீக்கம் செஞ்சாலும் வெள்ளி பதக்கமாக கொடுக்கணும்ல, இப்போ வெள்ளியும் கிடையாதுங்கிறான். தங்கம் ஃபைனலுக்கு போனால் இன்னொரு பிளேயருக்கு தங்கத்தை கொடுத்துட்றாங்க, வெள்ளி கிடையாது, நேராக வெண்கலத்தை கொடுத்துட்றாங்க. இவரோடு தோற்றவருக்கு வெண்கலம், இவரோடு விளையாட இரு இருந்தவருக்கு தங்கம், இவருக்கு எதுவுமே கிடையாது. ஓ தயவு செய்து மீண்டும் சொல்கிறேன், இந்த விவகாரத்தில் அரசியல் செய்ய வேண்டாம். விருப்பு வெறுப்பற்று இந்த தேசத்தின் நலன் கருதி நாம் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. இல்லை என்றால் நீங்காத பழி இதில் தொடர்புடையவர்கள் அத்துணை பேரின் மீதும் நீடித்திருக்கும். அந்த பழிபாவத்தோடு அந்த பழிபாவத்திற்கு ஆளாகாதீர்கள், வரலாறு உங்களை மன்னிக்காது என்பதை மீண்டும் கனத்த இதயத்தோடு சொல்லி தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.